Sarugukal நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் வில்வ மரத்தின் மருத்துவ குணத்தையும் அதனை சிறப்பாக பயன்படுத்தும் முறையையும் பார்க்கலாம். சித்த மருத்துவத்தில் பித்தத்தை தணிக்கும் மிக முக்கியமான மூலிகை வில்வம். பல்லாயிரம் ஆண்டுகளாக தமிழ் மண்ணில் இருந்து வரும் அரிய மரங்களில் ஒன்று. பண்டைய நாட்களில் பின்மேற்கோள்குறி பழங்களின் ராஜா எனப் போற்றப்பட்டதும் வில்வம் பழம்தான். வில்வ மரத்தின் இலை, பட்டை, பழம், வேர் அனைத்துமே மருத்துவ குணம் கொண்டவை. வில்வம், மகாவில்வம் என இதில் இரண்டு வகைகள் உண்டு. பெரும்பாலும் மருத்துவத்துக்கு வில்வமே பயன்படுகிறது. சர்க்கரை நோய், வயிற்றுப்போக்கு, பித்தக் கிறுகிறுப்பு, தலை சுற்றல், ஒவ்வாமை அலர்ஜி, அஜீரணம், வயிறு உப்புசம் எனப் பல நோய்களுக்கும் வில்வம் மிகச் சிறந்த மருந்து. நாள்பட்ட ஒவ்வாமை நோய், அடோபி, மூக்கில் நீர்வடிதல், நீரேற்றம் உள்ளிட்ட நோய்களுக்கு வில்வ இலை, வேம்பு இலை, துளசி இலை மூன்றையும் சமபங்கு எடுத்து நிழலில் உலர்த்தி பொடித்துக் கொள்ள வேண்டும். இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து காலை மாலை சாப்பிட்டு வந்தால் படிப்படியாக நீரேற்றம் குறையும். ஒவ்வாமையினால் வரும் சைனசிடிஸ் மற்றும் உடல் அரிப்பும் குறையத் தொடங்கும். ஒவ்வாமையால் வரும் இரைப்பு, ஆஸ்துமா நோய்க்கு இரவில் ஒன்பது வில்வ இலைகளை ஒரு மண் பாத்திரத்தில் ஒன்றரை குவளை தண்ணீர் விட்டு வைத்திருந்து காலையில் இலைகளை அகற்றிவிட்டு தண்ணீரை மட்டும் குடிக்கலாம். படிப்படியாக ஒவ்வாமையை குறைத்து அதனால் ஏற்படும் மூச்சிரைப்பு நீங்கும். ஐம்பது கிராம் வில்வ இலைத்தூளுடன் பத்து கிராம் மிளகு சேர்த்து நன்கு பொடி செய்து கலந்து கொள்ள வேண்டும். காலை மாலை இரண்டு வேளையும் இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு பொடியை எடுத்து தேனில் குழைத்துச் சாப்பிடலாம். இது இஸ்னோபோலியா இயோசனஃபிலியா என்ற ஒவ்வாமையினால் வரும் நீரேற்றம் மற்றும் மூச்சிரைப்புக்கு நல்ல பயன் அளிக்கும். இந்த பழக்கம் இன்றும் தஞ்சை மாவட்டங்களில் ஒரு பாரம்பரிய முறையாகவே பயன்படுத்தப்பட்டு வருகிறது. வயிற்றுப் புண்களுக்கு கேஸ்ட்ரிக் அல்சர் வில்வம் பழம் சிறந்த மருந்து. இதன் துவர்ப்பு தன்மையும் மலமிளக்கித் தன்மையும் பசியை உண்டாக்கும். வில்வம் பழத்தில் மணப்பாகு செய்து பித்தத்தினால் வரும் குன்ம நோய்க்கு பெப்டிக் அல்சர் கொடுக்கலாம். இதை நாமே வீட்டில் செய்து கொள்ளலாம். வில்வம் பரச்சதையை நூறு கிராமுக்கு இருநூறு மி லி தண்ணீர் விட்டு அரைத்து வடிகட்டி ஒரு பங்கு நாட்டு சர்க்கரை சேர்த்து சிரப் பதத்துக்கு காய்ச்சி சிறிது தேன் கலந்து கொள்ளவும். காலையில் ஒரு டீஸ்பூன், இரவில் ஒரு டீஸ்பூன் சாப்பிடலாம். அஜீரணம், வயிற்று உப்புசம் இரண்டுக்கும் வில்வப் பட்டையைக் கொண்டு செய்யும் வில்வாதி லேகியம் நல்மருந்து. சர்க்கரை நோயாளிகள் இரத்தத்தில் சர்க்கரையின் அளவை கட்டுக்குள் வைத்திருக்க வில்வம் ஓர் அற்புத மூலிகை. வில்வ இலை, வில்வம் பழம் இரண்டும் குழந்தைகளுக்கு வயிற்றுப் புழுக்களால் ஏற்படும் பேதிக்கு அருமருந்து. வில்வப்பட்டை, விளாப்பட்டை, நன்னாரி, சிறுபயறு, நெற்பொரி, வெல்லம் சேர்த்து ஒன்றரை லிட்டர் தண்ணீர் விட்டு இருநூறு மி லியாக கொதிக்க வைத்து அந்த கஷாயத்தை கொடுத்தால் வாந்தியோடு வரும் காய்ச்சல் நீங்கும். வில்வ இலையை நல்லெண்ணெயில் காய்ச்சி காது நோய்களுக்கு இந்த நல்லெண்ணெயை காதில் விடும் பழக்கம் இன்றும் வழக்கத்தில் உள்ளது. உளவியல் நோய்களில் முதலாவதான மனஅழுத்தம் நீங்க வில்வம் ஒரு தலை சிறந்த மருந்து. வில்வ இலையை கொதிக்க வைத்து முன்னர் கூறியதுபோல் ஊற வைத்தோ கஷாயமாக்கியோ சாப்பிட்டால் மனஅழுத்தம் படிப்படியாகக் குறையும். வில்வம் பழத்தின் பின்மேற்கோள்குறி சிரப் மணப்பாகு சந்தைகளில் கிடைக்கிறது. அதை வாங்கி தினமும் ஓரிரு டீஸ்பூன் தண்ணீரில் கலந்து அருந்தலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.